எல்லாத்தோட வாழ்வாதாரம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய இது என்னென்னா, ஒரு பதினெட்டு வயசு காலேஜ் படிக்கிறானா பார்ட் டைம் ஒரு தொழில், கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தொழில். நீ என்ன படிப்பு படித்தாலும் இனிமே வந்து தொழில் திறமையை ஒரு அடிப்படை ஒரு பத்து தொழில் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஃபோக்கஸ் பண்ணி என்ன வேணாலும் சாதி. பார்ட் டைம் படிச்சுட்டு உலகத்தில் என்ன வேணாலும் சாதிச்சவங்க இருக்காங்க. ஓகே, அதாவது இப்போ இருக்கிற என்னென்ன தொழில், A C mechanic, two wheeler mechanic, plumber, carpenter, ஓகேங்களா, செல் சர்வீஸ் சென்டர், மகளிர் பார்த்தீங்கன்னா பியூட்டிஷியன் கோர்ஸ், நிறைய கைத்தொழில் கற்றுக்குறாங்க. சரிங்களா? கம்ப்யூட்டர் கோர்ஸ், கேகே நிறைய இருக்குது. இந்த மாதிரி தொழில் கற்றுக்கிட்டா தான் அவங்க வாழ்க்கையில் ஒரு நாளைக்கு ஐநூறுலேருந்து ஆயிரரூவா சம்பாரிச்சா தான் வாழ்க்கையில் வந்து தன்னம்பிக்கை அவன் திறமையை வெளியே கொண்டு வர முடியும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா?